அடிப்படையில முக்கோணம் தொடர்புடைய தேற்றங்கள்ல நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கோணியின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை. சரியா? முக்கோணியின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகைனா ஒரு முக்கோணம். சரியா? இப்படி ஒரு முக்கோணம் இருக்கு. சரியா? இந்த முக்கோணத்தில் உள்ள அகக்கோணங்கள்னா அகம்னா என்ன? உள்ள, உள்ளால இருக்கிற இந்த மூன்று கோணங்களையும் கூட்டும் போது நமக்கு 180 பாகை கிடைக்கும். இதுதான் முக்கோணம் சம்பந்தமான முதலாவது தேற்றம். இவரை A B C அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா A plus B plus C சமன் 180 பாகை. இதுதான் முக்கோணம் தொடர்பான முதலாவது தேற்றம். இந்த தேற்றத்துக்கு என்ன பெயர்? முக்கோணியின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை. சரியா? முக்கோணியின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை. கோணங்களின் கூட்டுத்தொகை முழுமையா எழுத தேவையில்லை. சரியா? கோணம்னா கோவன்னா மட்டும் போட்டீங்கன்னா கூட போதும். அடுத்தது முக்கோணியின் புறக்கோணங்கள். புறக்கோணங்கள் சம்பந்தமான தேற்றங்கள் நமக்கு தெரியணும். சரியா? இப்படி ஒரு முக்கோணி நம்ம வைத்திருக்கிறோம். சரியா? வேற மாதிரியான ஒரு முக்கோணி வரைவோமே. இது ஒரு முக்கோணி. முக்கோணிக்கு புறக்கோணங்கள்னா என்ன? அகம்னா உள்ளே மாதிரி, புறம்னா வெளியே. ஆக புறக்கோணங்கள் இதெல்லாமே முக்கோணியின் புறக்கோணங்கள். சரியா? புறக்கோணங்கள். இந்த புறக்கோணங்களின் கூட்டுத்தொகை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரை நான் PQRன்னு போடுறேன். P plus Q plus R, P plus Q plus R. இந்த மூன்று கோணங்களினுடைய கூட்டுத்தொகை 360 பாகையாக இருக்கும். சரியா? இதுக்கு என்ன தேற்றம்? முக்கோணியின் புறக்கோணங்களின் கூட்டுத்தொகை. புறக்கோணங்களின் கூட்டுத்தொகை. இன்னொரு விடயமும் முக்கோணியின் புறக்கோணங்கள் சம்பந்தமா இருக்கு, அது கொஞ்சம் வித்தியாசமானது. முதல்ல இது ரெண்டும் தெரியணும். அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகை, அந்த மாதிரி புறக்கோணங்களின் கூட்டுத்தொகை 360 பாகை.